AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள கரணங்களில் வன்னிசை கரணத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் இதன் காரகத்துவங்கள் பற்றி சிறுகுறிப்பு அறிந்து கொள்வோம். இந்த கரணத்தின் விலங்கு காளை, பசு. இதுவே தேய்பிறை கரணம் எனில் விலங்கு எருது என்று சொல்லப்படுகிறது. இதன் தெய்வம் நந்தீஸ்வரர் ஆவார். தேவதை ஸ்ரீதேவி ஆகும். இந்த கரண அதிபதி சூரியன் மற்றும் ராசி ரிஷபம் ஆகும். இதனுடைய ஸ்தலம் திருமலைப்பாடி. மலர் நீலோற்பவ மலர் மற்றும் நீல சங்குப்பூ. ஆகாரம் தயிர் ஆகும். இது ஒரு சரகரணம் ஆகும். இதன் பூசு பொருள் மஞ்சள், ஆபரணம் வித்துருவம் ஆகும். இந்த கரணத்தின் தூபம் சங்குப்பொடி ஆகும். வஸ்திரம் கம்பளி. இந்த கரணத்தில் செய்ய வேண்டிய தானம் வஸ்திர தானம் ஆகும். இந்த கரணம் செயல்படும் வருடம் பன்னிரண்டு வருடம். இதன் உலோகம் மற்றும் பாத்திரம் பஞ்சலோகம் ஆகும். சுபகாரியங்கள் அல்லது மனத்தில் நினைத்த காரிய பலிப்பதற்கும் பயணம் மேற்கொள்ளும் போதும் மனதில் எண்ணியது நன்மையாக நடந்தேற இந்த கரண குணத்தன்மை உள்ளவற்றை சிறிதேனும் உபயோகிக்க, அதாவது மலர் பயன்படுத்துவது, வாசனை திரவியம் பூசுவது, ஆகாரம் உண்பது, தூபம் போடுவது ஆகியவற்றில் முடிந்ததை பயன்படுத்த நாம் நினைத்த காரியம் வெற்றிகரமாக அமையும். அடுத்து இந்த கரணத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை பார்ப்போம். வணிசை கரணம் மத்தியமமான சுபதன்மை கொண்டவை. ஆனாலும் எல்லாவிதமான சுப காரியங்களும் வன்னிசை கரணத்தில் செய்யலாம். வன்னிசை கரண நேரத்தில் செல்வம் சம்பந்தமான விஷயத்திற்கு ஏற்றது. டிரேடிங் பிசினஸ், புதிதாக ஒன்றை துவங்குவது, ஒருவரிடம் பேசுவதற்கும் அக்ரிமெண்ட் போடுவதற்கும் தொழில் வளம் பெறுவதற்கும் இந்த கரணத்தை பயன்படுத்தலாம். வணிசை கரணம் ஆரம்பிக்கும் நேரத்தில் அவர்களின் லக்னாதிபதியை வணங்கி எந்த ஒரு செயலைத் தொடங்க அந்த செயல் மிகப்பெரிய வெற்றியை தரும். தாது பொருட்கள் சம்பந்தமான செயல்களை செய்வதற்கு ஏற்றது. ரத்தின கற்கள் வியாபாரம் செய்பவர்களுக்கு வணிசை கரணம் மிக சிறப்பானது. அடுத்து இந்த கரணத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். இந்த கரணத்தின் விலங்கு எருது என்பதால் இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் சிறந்த நிர்வாகத்திறன் இருக்கும். தனது மனதில் உள்ளதை உடனுக்குடன் வெளிப்படுத்தும் குணம் உள்ளவர்கள். மேலும் வன்னிசை கரணத்தில் பிறந்தவர்கள் கடுமையான சுபாவம் கொண்டவர்கள், சுயவட்டத்தில் வாழ்பவர்கள், உலக பொது வழக்கத்தில் வெறுப்பு உடையவர்கள். உணவு விஷயத்தில் அசைவமாக இருந்து சைவத்திற்கு மாறி மீண்டும் அசைவத்திற்கு மாறுவார்கள். குலதெய்வம் சார்ந்த விஷயத்தில் ஒரு திருப்தி இருக்காது. அது சம்பந்தப்பட்ட ஒரு சந்தேகம் அனைவருக்கும் இருக்கும். தன்னை தேடி வந்தடைந்தவர்களுக்கு எதுவும் கொடுக்க மாட்டார்கள். பெண் பித்தர்கள் கரும்பை போல இனிய மொழி பேசுவார்கள். உள்ளதை உள்ளபடி சொல்லாமல் இல்லாததும் பொல்லாததுமாக இரட்டித்து பொய் சொல்லுவார்கள். சமூக ஒழுக்கத்திற்கு மாறான சிந்தனை உடையவர்கள். எதிர்பாலினத்தவரை கவரக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஓய்வெடுக்கும் நேரத்தில் பலவற்றை யோசனை செய்வார்கள். எளிதில் ஒரு விஷயத்தை மறக்க மாட்டார்கள். தூங்க செல்வதற்கு முன் அந்த நாளில் என்னென்ன நடந்தது என்பதை அவர்கள் யோசித்துக் கொண்டிருப்பார்கள். கற்பனையாக பேசுவதில் வல்லவர்கள். மற்றவர்களிடம் இனிமையாக பேசி தங்களுக்கு வேண்டிய காரியங்களை சாதித்துக் கொள்வார்கள்.
இவர்களுக்கு உடலில் குறைபாடு இருந்து கொண்டே இருக்கும் அல்லது வாழ்வில் குறைபாடு இருக்கும் என்று நூலில் கூறப்படுகிறது. இந்த கரணத்தில் பிறந்தவர்களின் வீட்டில் இரண்டு மூன்று வாகனங்கள் நிற்கும். நிறைய தகவல்கள் சேமிப்பார்கள். நிறைய புத்தகம் வாங்குபவர்கள். எதையும் குறைவாக கொடுத்தால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நிறைய எதிர்பார்ப்பார்கள். அப்போதுதான் திருப்தி ஏற்படும். இவர்கள் நேர்மையாக இருக்க வேண்டும். தவறினால் உடல் ரீதியில் நோய் வரும். இந்த கரணத்தில் பிறந்தவர்களுக்கு மருமகன் மருமகள் விஷயத்தில் தொந்தரவுகள் வரலாம். இந்த கரணத்தில் பிறந்தவர்களின் வீட்டில் மருத்துவம், போலீசு, இராணுவம் சார்ந்த துறையில் உள்ளவர் குடும்பத்தில் இருப்பார். இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் பெண் எனில் யோகம் உடையவர்கள். எதையும் ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ளும் தன்மையுடையவர். படித்தவர்கள், சாமர்த்தியசாலிகள், சுகவாசிகள், அன்பு நிறைந்தவர்கள். காரியங்களை திட்டமிட்டு செய்து வெற்றிகளைப் பெறுவார்கள். இந்த கரணத்தில் பிறந்தவர்களின் தொழில் அமைப்பை பார்ப்போம். வன்னிசை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு கரணநாதன் சூரியன். இவர்கள் புகழ் கொடுக்கும் துறைகள் கலைத்துறைகள், அரசியல், அதிகாரம் மிக்க துறைகள், தந்தையின் தொழில், கோதுமை வியாபாரம், அரசு தொடர்பான கம்பெனிகள், மருத்துவமனைகள். புகழ் உச்சியில் உள்ள தொழில்களில் அனைத்திலும் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். வாகனத்துறை மற்றும் ஆசிரியர் துறை இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். வியாபார நுணுக்கம் அறிந்தவர்கள். மேலும் வியாபாரத்தில் சாதிக்கக்கூடிய மிகச்சிறப்பான புத்திசாலித்தனம் இருப்பதால் இவர்கள் எவ்வகையான தொழில்களிலும் முன்னிலைக்கு வந்து விடுவார்கள். வன்னிசை கரணம் பிறந்தவர்கள் மாட்டு இறைச்சி மற்றும் தோல் வியாபாரம் செய்யக்கூடாது. அவ்வாறு செய்தால் அது வாழ்க்கையில் அதிக பாதிப்பை தரவல்லது. அடுத்து இந்த கரணத்தில் பிறந்தவர்களுக்கு வரும் பிரச்சனை தீர்க்க அல்லது நல்ல காரியம் செய்யும் போது ஏற்படும் தடைகளை போக்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பார்ப்போம். சிவலிங்கம், நந்தீஸ்வரன், சிதைந்த பழம் பெரும் கோவிலுக்கு பிரதோஷ காலங்களில் நைவேத்திய அல்லது அபிஷேகப் பொருள்கள், நல்லெண்ணெய், மலர் மாலைகள் வாங்கிக் கொடுப்பது நன்று. சாலையோர மக்களுக்கு கம்பளி, போர்வை தருவது நன்மை தரும். இதன் அதிபதி சூரியன் என்பதால் சிவ வழிபாடு சிறப்பை தரும். வெள்ளை நிற ஆடை அணிந்தால் மிகுந்த யோகத்தை தரும். மகாலட்சுமி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நன்மை தரும். திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வருவது சிறப்பை தரும். காளையார் கோவில் வழிபாடு, தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவில் வழிபாடு மற்றும் சூரியனார் கோவில் வழிபாடு சிறப்பு ஆகும். இவை அனைத்தும் பொது பலனை. சுய ஜாதகத்தில் லக்கினம் மற்றும் கிரகங்களின் நிலையை பொறுத்து இவை மாறுபடலாம். நன்றி.